பிள்ளையார் சொல்றாங்க, பிள்ளையார் அகவல்ல, ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி அப்படிங்கிறாங்க. ஔவையார் பிள்ளையார் அகவல்ல ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி. ஒன்பது வாயில் எது? கண்ணு ரெண்டு, மூக்கு கண்ணு ரெண்டு துவாரம், மூக்கு இரு துவாரங்கள் நாலு, காது துவாரங்கள் ஆறு, வாய் ஒன்று ஏழு, யூரின் பார்டர் ஒன்று, மலைப்பை ஒன்று, ஒம்பது வாயிலும் ஐம்புலனும் காது கேட்குது, கண்ணு பார்க்குது, மூக்கு சுவாசிக்குது, மூக்கு சுவாசம் பண்ணுது, நாக்கு ருசிக்குது, உடம்பு மெய், இதெல்லாம் சேர்ந்து ஐம்புலன். இந்த ஐம்புலனும் ஒன்பது வாயிலும் ஒரு மந்திரத்தால் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மந்திரம் தான் இந்துக்கள் ஓம், கிறிஸ்தவருக்கு ஆமேன், முஸ்லீம்களுக்கு அல்லாஹு, அலேலூயா. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் ஐம்புலன் அடங்கும், ஒன்பது வாயில் அடங்கும். அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு முறை சொல்லி அந்த மூக்கில் சுவாசம் வச்சு பார்த்தா மூக்கில் காற்று வராது, ஐம்புலன் அடங்கிடும். ஓ அல்லாஹ் அக்பர். ஐம்புலன் அடங்கிடும். இறைவனை ஒளி ஒளி பிரார்த்தித்தார்கள். இந்துக்கள் ஓம் என்றும், கிறிஸ்தவ சமுதாயம் ஆமேன் என்றும், அல்லேலூயா என்றும், முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹு என்று கூறினார்கள். கரூர் Guru Sakthi மையத்தில் இறை ஒளியை நாமத்தை எப்படி சொல்லி என்று கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுகிறார்.